Welcome to Kanakaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. இன்றைக்கி ஒரு முப்பது சென்ட்டுங்க பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டு மேலே விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. உடுமலை சிட்டியிலிருந்து ரெண்டு கிலோமீட்டர்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கிழக்கு பார்த்தும் இருக்குதுங்க, மேற்கு பார்த்தும் இருக்குதுங்க. பின்னாடி தார் ரோடுங்க, முன்னாடி தார் ரோடுங்க. கிழக்கு பார்த்து மெயின் ரோடு பேஸுங்க, மேற்கு பார்த்து கட் ரோடு பேஸுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா முப்பது சென்ட்டுக்கு நூற்றி ஐம்பது அடி கிடைக்குங்க. உங்களுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஃபேக்ட்ரி பர்பஸ் எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. நீங்கள் காம்ப்ளெக்ஸும் கூட கட்டலாங்க. கோயம்புத்தூர் டு இப்போ திண்டுக்கல் பைபாஸ்லேருந்து ரொம்ப பக்கத்துலேயே இந்த முப்பது சென்ட் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா சென்ட் எட்டு லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடுமலை நகராட்சிக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக வந்துடுதுங்க. சிட்டிக்கு நியரஸ்ட்டாக ஒரு முப்பது சென்ட் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி செலக்ட் பண்ணலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.